நாளை காலை திருமணம். மணமகன் மணமகள் சுற்றம் நட்பு எல்லாமே வந்து மண்டபம் கலகலப்பாக இருந்தது. எல்லோரும் உண்டு முடித்து உறங்கும் நேரம். சில இளசுகள் சினிமா பார்க்க புறப்பட்டு போனார்கள். பெண்களில் சிலர் கொட்டாவி விட்டு கும்பலில் படுத்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். மண்டபத்தின் பின்புறம் சமையற்கட்டில் வேலை நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது மாப்பிள்ளையின் அப்பா வெங்கடசுப்பிரமணியம் எவரோ ஒருவரை உடன் அழைத்து கொண்டு மண்டபத்தில் யாரையோ தேடினார் என்றுதான் சொல்ல வேண்டும். அவருடன் வந்தவர் வெள்ளை சட்டை வேட்டி அணிந்திருந்தார். நெற்றியில் சந்தன பொட்டு, கக்கத்தில் வெற்றிலை பெட்டி போல ஒரு டப்பா. பெண்ணின் தந்தை தணிகாச்சலம் மண்டபத்தின் கடை கோடியில் மங்கலான வெளிச்சத்தில் யாரோ ஒரு உறவுக்காரருடன் பேசிக் கொண்டிருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். வெங்கட சுப்பிரமணியத்திற்கு தேடிய ஆளை கண்டுபிடித்து விட்ட திருப்தி முகத்தில் வந்தது. பேசிக் கொண்டிருந்தவர்களை கலைக்க விருப்பமல்லாமல் நெருங்கியவர் நின்றார். அவருடன் வாளாய் தொடர்ந்து வந்தவரும் பக்கத்தில் நின்றார் என்று தான் சொல்ல வேண்டும். பேச்சு சுவாரஸ்யத்தில் யாரோ எவரோ என்றிருந்த தணிகாச்சலம் வெங்கட சுப்பிரமணியத்தை அடையாளம் கண்டு கொண்டதும் திடுக்கிட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். பேச்சை முடித்து கொண்டு திடீரென வாங்க சம்மந்தி என்று வரவேற்று விரைவாய் வந்து இவர் அருகில் நின்றார் என்று தான் சொல்ல வேண்டும். இவருக்கு எப்படி ஆரம்பிப்பது என்று உள்ளுக்குள் சின்ன தடுமாற்றம் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன சம்மந்தி? தணிகாச்சலமே கேட்டு அவர் முகத்தை பார்த்தார். வெங்கட சுப்பிரமணியத்திற்கு தடுமாற்றம் மறைந்து பிடிகிடைத்து விட்டது. ஓ விஷயம் என்று மெல்ல சொல்லி அவரை கையை பிடித்து இன்னும் கொஞ்சம் தனியே அழைத்து சென்றார். என்ன விஷயம்? ரகசியம். பெண்ணை பெற்றவருக்குள் கிளி, உள்ளுக்குள் கலவரம், மனம் திக் திக். ஆள் பதற்றத்தை புரிந்து கொண்ட வெங்கட சுப்பிரமணியம், ஒண்ணுமில்ல சம்பந்தி, பின்னால் நமக்குள்ள சின்ன வருத்தம் மனஸ்தாபம் ஏற்படாம இருக்க சின்ன ஏற்பாடு என்று தணிகாச்சலம் காதுக்கு மட்டும் கேட்கும்படி சொன்னார். சொல்லுங்க என்று கேட்டார். நாம பேசியபடி பொண்ணுக்கு ஐம்பது சவரன் நகைகள் போட்டு இருக்கீங்களான்னு பார்க்கணும். வெங்கட சுப்பிரமணியம் விஷயத்தை உடைத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். தணிகாச்சலம் முகம் டக்கென்று ஒரு மாதிரியாகி போனது என்று தான் சொல்ல வேண்டும். இதுக்கு என்ன செய்யணும்னு சொல்றீங்க என்றார். இப்ப பொண்ணுக்கு நகைகள் பூட்டி இருப்பீங்க, நான் பத்தரை கட்டி வந்திருக்கேன். மணப்பெண் திவ்யாவை இப்படி தனி அறைக்கு அழைச்சி வந்தீங்கன்னா ஒவ்வொன்றா கலட்டி எடை போட்டு பார்த்து அரை மணி நேரத்துல வேலையை முடிச்சு காதும் காதும் வச்ச மாதிரி அனுப்பிடலாம். யாருக்கும் எந்த சந்தேகமும் ஏற்படாது, அவமானமும் இல்லை. தன் திட்டத்தை சொன்னார். மடியில் கனமில்லை என்கிற போது வழியில் பயமில்லை. சரி பாருங்க.
சொல்லலாம். குறைந்தால் என்ன செய்வார்? திருமணத்தை நிறுத்துவாரா? ஆமாம், அப்படித்தான் நினைக்க தணிகாச்சலத்திற்குள் நடுக்கம் வந்தது. கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கரட்டி கொடுப்பாரா? இருக்கட்டும், விடுவாரா இல்லை வலிவாரா என்று யோசித்தவரை வெங்கட சுப்பிரமணியத்தின் குரல் வெட்டியது என்றுதான் சொல்ல வேண்டும். உங்க மேல நம்பிக்கை இல்லாம இந்த ஏற்பாட்டையும் செய்யல. சரியா இருந்தா மனசு திருப்திப்படும், அதான் என்று சொன்னார். பண கஷ்டமோ பொருள் கஷ்டமோ இந்த நம்பிக்கையை பால் பண்ணுவது போல பலர் நடக்கின்றார்கள். பாந்தமாய் கவரிங் நகைகளை போட்டு அப்போதைக்கு தப்பித்து பின்னால் முடியும் போது எவருக்கும் தெரியாமல் போட்டு கணக்கை முடித்துக் கொள்கிறார்கள். முடியாமல் போனால் குட்டை உடைத்து சொல்லிவிட்டு காலம் நேரம் வாங்கி சமாளித்துக் கொள்கிறார்கள். இந்த திருட்டுத்தனம் மாப்பிள்ளை வீட்டிற்கு தெரிந்து போக தங்களை ஏமாற்றி விட்டதாக பிரளயமே நடக்கின்றது. போய் மாட்டிக்கிட்டு வா, பெண்ணை திருப்பி அனுப்புகிறார்கள். ஒரு சிலர் இப்படிப்பட்ட திருட்டுத்தனத்தால் பெண்ணின் வாழ்க்கையே நாசம் செய்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இப்படி செய்வது ஓரளவிற்கு சரிதானால் என்றாலும் இப்போது கலற்றி பரிசோதிப்பது பெண்ணின் மனநிலைக்கு ஆபத்து. தன்னையும் பெற்றவர்களையும் இவர்கள் அவமானப்படுத்துவதாக நினைப்பாள். இப்படி நம்பிக்கை இல்லாத இடத்தில் வாழ்க்கைப்பட்டு விட்டோமோ என்று மாமன் மாமி கணவனையே வெறுப்பாள் என்று தான் சொல்ல வேண்டும். எதுக்கும் யோசனை பண்ணாதீங்க, போய் அழைச்சிக்கிட்டு வாங்க. வெங்கட சுப்பிரமணியம் அவரை துரிதப்படுத்தினார் என்று தான் சொல்ல வேண்டும். இனி வழி இல்லை. உணர்ந்த தணிகாச்சலம் மனதை திடப்படுத்தி கொண்டு மணமகள் அறைக்கு சென்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். அறை கதவை ஒரு கழித்து திவ்யா தோழிகள் கேலிக்கும் கிண்டலுக்கும் இலக்காகியிருந்தாள். முகம் வெட்கத்திலும் நாணத்திலும் நிரந்தர செம்மை பூசியிருந்தது. அம்மா, மெல்ல கதவை தட்டினார். யாரது? திடுக்கிட்ட ஒரு சில குரல்கள் எல்லாம் சிலர் திரும்பினார்கள். திவ்யாவும் பார்த்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அனைவரும் கப்சிப். என்னப்பா? எழுந்து வந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு விஷயமா? தணிகாச்சலம் மகளை தனியே அழைத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். என்னப்பா? இவரது தர்ம சங்கடமான முகம் அவளுக்குள் பீதியை ஏற்படுத்தியது என்று தான் சொல்ல வேண்டும். ஓ, ஒண்ணுமில்லம்மா என்று ஆரம்பித்த தணிகாச்சலம் மகளிடம் மெல்ல விஷயத்தை சொன்னார். கேட்ட திவ்யாவுக்கு இது இடியாக இருந்தது. ஒரு வகையில் யோசிச்சா மாப்பிள்ளை வீட்டில் இப்படி செய்யறது நியாயம், பின்னால் பிக்கல் படுங்கள் வராது, நமக்கு எதுக்கு பயம், வாமா பெண்ணை தயவாய் அழைத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். முகம் இறுகி கொஞ்ச நேரம் யோசித்த திவ்யா ஒரு முடிவிற்கு வந்தவளாய் அவருடன் புறப்பட்டாள். அறைக்குள் அவர்கள் தயாராக அமர்ந்திருந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். நுழைந்து கதவை சாத்தி தணிகாச்சலம் தன் மகளுக்கு அருகில் அமர்ந்தார்.
பத்தர் பெட்டிக்குள்ளிருந்த சின்ன கைத்தராசு எடை கற்களை எடுத்து வைத்து தராசை சரிபார்த்தார். வெற்று தட்டுகளில் அது சரியாக இருந்தது. திவ்யா முதலில் கழுத்துச் சங்கிலி, காசு மாலை, நெக்லஸை கலற்றினாள் என்று தான் சொல்ல வேண்டும். பத்தர் ஒவ்வொன்றாக துல்லியமாக எடை போட்டு முடித்து எடையை வெங்கட சுப்பிரமணியத்திடம் சொன்னார். அவரும் தராசை சரிபார்த்து எடை கற்களை பார்த்து விவரம் எழுதி ஒரு தாளில் குறித்து கொண்டார். அரை மணி நேரத்தில் மொத்த நகைகளும் எடை போட்டு முடிக்கப்பட்டது என்று தான் சொல்ல வேண்டும். திவ்யா கலற்றியவைகளை மாட்டினாள் என்று தான் சொல்ல வேண்டும். வெங்கட சுப்பிரமணியம் எடைகளை கவனமாக கூட்டி, சரியா இருபத்தி அஞ்சு பவுன் இருக்கு சம்மந்தி, சந்தோஷமாக சொன்னார். அப்போ புறப்படுவோம், எழுந்தரிமா. தணிகாச்சலம் மகளை எழுப்பினார். ஒரு நிமிஷம் உட்காருங்கப்பா, ஒரு விஷயம் பேசணும். அவள் எழுந்தரிக்கவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். என்னம்மா? அவர் வயிற்றில் புலி கரைக்க அமர்ந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். நான் எவ்வளவோ யோஜனை பண்ணி பார்த்தும் இப்போ நடந்தது சரியில்லைன்னு என் மனசுக்கு படுது, மெல்ல சொன்னார். தணிகாச்சலம் மகளை அதிர்ச்சியாக பார்த்தார். இந்த காரியம் நம்ம மேல நம்பிக்கை இல்லைங்கிறத தான் காட்டுது. இப்படிப்பட்டவங்க வீட்டில் நான் எப்படி வாழ்றதுன்னு தான் எனக்கு யோஜனை. நிறுத்தினாள். அம்மா, தணிகாச்சலம் பதறினார். அந்த வீட்டுக்கு போனா ஏதோ கொல்ல கும்பல்ல புகுந்த மாதிரி இருக்கும். இந்த இடம் மாப்பிள்ளை எனக்கு வேண்டாம். என் அக்காவை இழந்த அத்தானை எழுப்பி எனக்கு மாப்பிள்ளையாக்குங்க. பாவம், அவர் புள்ளையும் கையுமாக தவிக்கிறார். இது நம்ம வீட்டு கல்யாணம். இவங்களை விருந்தாளியா இருந்து வாழ்த்திட்டு போக சொல்லுங்க. கராராக சொல்லி எழுந்து வெளியே நடந்தான். வெங்கட சுப்பிரமணியம் எதிர்த்து வாய் பேச முடியாமல் தலை கவர்ந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். தணிகாச்சலத்திற்கும் மகள் சொன்னது சரி, நியாயமாகப்பட்டது. கம்பீரமாக எழுந்தார். வெங்கட சுப்பிரமணியத்தையும் பத்தரையும் தூசியாக பார்த்துவிட்டு நகர்ந்தார். என்றால் என்றான்.